KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். நிறைய தகவல்களோடு வந்திருக்கிறேன். இந்த நிலையிலே நமது கவிஞர் வாலி அவர்களை பற்றித்தான் நான் இங்கே நிறைய செய்திகளை சொல்ல இருக்கின்றேன். ஒரு காலத்திலே வாலி என்று சொன்னாலே அது ராமாயணத்து வாலிதான் நம்முடைய நினைவுகளுக்கெல்லாம் வருவார். ஆனால் அதற்கு பிறகு வாலி என்று சொன்னவுடன் திரையுலகத்திலே கோலோச்சிய பாடல்களின் மூலமாக மக்களின் மனதை கவர்ந்த கவிஞர், காவிய கவிஞர் வாலிதான் நம் நினைவிற்கு வருவார். வாலி இன்றைக்கு நம்மிடையே இல்லை. இருந்தாலும் அவர் படைத்த காவியமான ஓவியமான கருத்துள்ள பாடல்கள் என்றைக்கும் நம்மிடம் இருந்து கொண்டிருக்கிறது. காலம் வாலியை வேண்டுமானால் பறித்து சென்றிருக்கலாம், ஆனால் அவருடைய எழுத்துக்களை பறித்து செல்ல முடியாது. அது என்றைக்கும் இங்கே தமிழ் மண்ணிலே நிலை பெற்று நின்று கொண்டிருக்கிறது. அந்த வாலி அவர்கள் தன்னுடைய நூலிலே என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறார் என்பதைத்தான் இங்கே உங்களிடம் சொல்லுவதற்காக வந்திருக்கிறேன். ஒரு நூலை படிக்கின்ற பொழுது அதை படித்தவர் மட்டும் மனதிலே வைத்து கொண்டிருந்தால் அதற்கான எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் பலர் நூலை படித்திருப்பார்கள், சிலர் அந்த நூலை படிக்காமல் இருப்பார்கள். அதிலே சில நல்ல தகவல்கள், செய்திகள் எல்லாம் அதிலே இருக்கின்ற பொழுது படிக்காதவர்களுக்கும் அந்த செய்திகள் போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான், எல்லோருக்கும் அந்த செய்திகள் போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் ஒரு நூலாசிரியர் அந்த நூலை எழுதுகிறார். ஆனால் அந்த நூலை எல்லோரும் விலை கொடுத்து வாங்கி படித்திருக்க முடியாது, அல்லது நேரமும் இருந்திருக்காது. அப்படிப்பட்ட நிலையிலே அதை படித்தவர்கள் அதிலே உள்ள நல்ல செய்திகளை பற்றி எடுத்து சொன்னால் படிக்காதவர்களுக்கும் தெரியாதவர்களும் அதை தெரிந்து கொள்ளுவார்கள் என்ற அடிப்படையிலே தான் நான் அந்த தகவலை உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். ஏனென்று சொன்னால் வாலியை பற்றி அவர் எப்படி பாடல் எழுதினார் என்பதை பற்றி வேறு சில தகவல்களை வேறு ஆட்கள் சொல்லியிருப்பார்கள். அதிலே கூட எடுத்து நான் ஒரு தகவலை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். படகோட்டி படத்திலே கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், யாருக்காக கொடுத்தான் என்ற ஒரு பாடல் எப்படி அவருக்கு அந்த பல்லவி வந்தது என்று சொல்லி. ஆனால் அவருடைய நூலை படிக்கும்போது தான் அந்த சொன்னது தவறு, அவர் தவறாக இன்னொருவர் தவறாக தன்னுடைய நூலிலே பதிவு செய்திருக்கிறார் என்பதை இப்போது அவர் எழுதுகின்ற அந்த நூலை பார்த்த பிறகுதான் நமக்கு தெரிகிறது. எப்போது அந்த பல்லவியை எழுதினார் என்பதையெல்லாம் நமக்கு அதுக்கு பிறகு உண்மையான தகவல் தெரிகிறது. ஒரு நூலாசிரியர் தன்னை பற்றி எழுதுகின்ற பொழுது அதிலே இருக்கின்ற செய்திகள் தான் உண்மையாக இருக்கும் என்ற நிலையிலே இன்றைக்கு வாலி அவர்களை பற்றி நான் சொல்ல உங்களிடம் வந்திருக்கிறேன். தொடர்ந்து அந்த நூலிலே அவர் என்ன சொல்லியிருக்கிறார், பல சுவையான தகவல்கள் எம்ஜிஆரோடும் கலைஞரோடும் அவர் இருந்தது.
மற்ற நடிகர்களோடு இருந்தது, எந்தெந்த நடிகர்களெல்லாம் அவரோடு இருந்தார்கள், எப்படி அவர்கள் புகழ் பெற்றார்கள் என்பதையெல்லாம் திரைப்பட உலகத்துக்குள்ளே அவர் நுழைவதற்கு அவர் என்ன பாடுபட்டார், எத்தனை நாள் பட்டினியாக இருந்தார் என்பதையெல்லாம் அவர் அதில் எடுத்து சொல்லியிருக்கிறார். அதைத்தான் உங்களுக்கு நான் தொடர்ந்து சொல்ல இருக்கிறேன். அந்த ஒரு நிலையிலே நீங்கள் தொடர்ந்து இந்த செய்திகள் உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த Kotrakudaiyai சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொண்டால் உடனடியாக அந்த செய்திகள் வரும் என்று சொல்லி இன்றைய காணொளியிலே ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். எம்ஜிஆர் அவர்கள் உலகம் சுற்று வாலிபன் என்ற ஒரு படத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த படத்தை எடுக்கின்ற பொழுது முதலிலே பாடல்களை எல்லாம் அவர் பதிவு செய்து விட்டார். அங்கே அதிலே வாலிக்கு பாடல்கள் இல்லை என்பது தெரிகிறது. அப்போது வாலியோடு அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். கவிஞர் வாலி, இந்த படத்திலே உங்களுடைய பெயர் டைட்டில் கார்டிலே உங்களுடைய பெயர் வராது என்று சொன்னாராம். அப்போதுதான் வாலி சொன்னார், என்னை தவிர்த்து விட்டு உங்கள் படம் வெளிவராது. என்னையா வாலி இப்படி சொல்கிற, நான் பாட்டு எழுதாமல் இருக்கலாம், ஆனால் என் பேரை போடாமல் உங்களுடைய படம் சரியாக வராது என்று சொன்னாராம். எங்கள் உலகம் சுற்றும் வாலிபன் அப்படின்னு இருக்குது, அதில் வாலியை எடுத்துகிட்டு நீங்கள் படித்து பாருங்கள் அப்படின்னு சொன்னாராம். சொன்னால் என்ன வரும், உலகம் சுற்றும் பன் அப்படின்னு வரும் அப்படின்னு சொன்ன உடனே எம்ஜிஆர் அவர் கட்டி பிடிச்சிக்கிட்டு ஒரே சிரிப்பாக குலுங்கி குலுங்கி சிரித்தார் என்று சொல்லி வாலி அதிலே சொல்லியிருக்கிறார். இன்னும் நல்ல நிறைய செய்திகளை அடுத்த காணொளியிலே பார்ப்போம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.